அம்மா இப்போ சுமார் மூஞ்சி குமார பொலகு போறோம் அந்த சத்தத்தை கேக்குறியம்மா நீ ரொம்ப ஹாப்பி அண்ணாச்சி அது ஒண்ணும் இல்ல மாப்பிள தனியா ஒரு அல்ல கை வந்து மாட்டிடுச்சு தனியாவா சிவா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கும் இது அடிக்க நீயா வரியா இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ கேட்ட பையன் சார் இந்த பால்சாமி அறிவாலயத்தோட செல்லப்பிராணி மீண்டும் கொலைக்க தொடங்கி இருக்குது ஒரு சங்கீத சக்கரவர்த்தி அவமான சந்தையில் ஊது வச்சி வைக்கிற மாதிரி ஒரு தொண்ட பேர் தெரியுமா கோவன் அந்த பேரை இந்த வீடியோவுக்கு நம்ம பயன்படுத்த போறது கிடையாது இந்த ஆளோட பேரை இந்த வீடியோவுக்காக கோவணம் அப்படின்னு மாத்த போறோம் நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறேன் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா தம்பி நான் ஒண்ணு சொல்றேன் உன் வீட்டில் உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் ஒன்ன விட்டு அந்த புள்ள ஓடுஞ்சி முதல்ல அதை புரிஞ்சிக்க ஏன்னா நீங்க அறிவாலய வாசலில் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் இத பிடிங்க இந்த புலம்பு புழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க மூணு வேலையை சுறுசுறு சாப்பிடலாம் நீ இதை செஞ்சாதான் உனக்கு பிச்சை போடுவேன்னு சொல்லிட்டாங்க அப்ப அந்த பிச்சையை பெறுவதற்காக எந்த எல்லைக்கும் நீ செல்வாயி தானே இப்ப என்ன பண்றீங்க என் கிட்ட மூணு ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே இன்னும் கோவன் நல்லவன்லாம் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படியே போடு பாத்தி வீடியோவை நீ பெண்களுக்கு பாதுகாப்பு பத்தி பேசாத உன்னுடைய ஃப்ரெண்டியோட மேரேஜுக்கு கோவாவுக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன அந்த விமானத்துல நீ இருந்த

ஏன்டா இந்த வேலை பார்க்குறீங்க கல்யாண மண்டப பக்கத்துக்கு கல்யாண மண்டபத்துக்கு நீங்கள் எப்பவும் போனீங்கன்னா அந்த கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குப்பை தொட்டியை சுத்தி நாய்கள் அமர்ந்திருக்கும் பார்த்துருக்கிறீங்களா இப்படித்தான் சொல்ல வேண்டும் இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான்

அப்போ அது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம் அது என்னமோ அவங்களுக்கு அந்த போதையில இருந்து தங்களை என்னமோ ஒரு பெரிய அரசியல் சக்தியை அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க பண்ணல ஒரு திமிரு ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் இவர்கள் இவர்களுக்கிட்ட காசு வாங்கிட்டு மற்ற ஆட்சிகளை குறைக்குரிய பலரும் ஒருத்தர் நல்ல பாடுவாருங்க அவர் பேரு என்ன தெரியுமா உங்களுக்கு என்ன என்னை தேடுறாங்க இதான் இங்க இருக்க பார்த்தா என்னை கூட சொல்லுவோம் பாக்குறாய்யா நடக்காதா

பாந்தி மௌன விரதமா இப்ப கோவன் அவர்களுக்கு உண்மையாவே மருத்துவ உதவினா நான் செய்ய தயார் திரும்ப வந்து அவரு இதெல்லாம் பாடமா நக்கல் அவருக்கு தொண்டையில புற்றுநோயா தொண்டையில வந்து அடைப்பார் அப்பாவுக்கு தொண்டையில நிறைய அழுக்கு இருக்குதா அதான் தூங்கும் போது அப்படி சத்தம் வருது சாமியா கையல் அம்மா கிளீன் பண்றாங்க மையம் மையம்

ஏதோ வந்து திமுக பேச்சுக்களை வேலை செய்யற மாதிரியோ உங்களுக்கு திமுக மாசம் மாசம் ஏதோ மாதிரியோ இருநூறு ரூபாய் ஊப்பிகள் என்றோ உங்களை எல்லாம் கொச்சைப்படுத்திட்டு இருக்காங்க சோர்தன் இந்த பொலப்புக்கு நாலு பேர்

எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போகுது பிங்க் பஸ் தான் யூஸ் பண்ண போல முதலமைச்சருடைய அந்த பஸ் தான் ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் நிறைவேற்றக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நம்பிக்கையோடு வருகிறார் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்டி நல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம் எனக்காக நீங்க ஒரு குத்து குத்து குறைஞ்சா போயிருவீங்க சரி பாச ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம் பாடாங்க போதும்லா போடா